நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
ஸ்ரீராமன் சீதா கொஞ்சங்க, இப்ப கொஞ்சங்க பாப்போம். டேய் மாப்பிள, பொண்ணு பக்கத்துலதான் இருக்குது, பட்டு புடவை கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பாக்கலாம் அவள. டேய் வேணாம், நானும் அதான் சொல்றேன், எதுவும் வேண்டான்னு. கேக்குறாளா அவ? இல்ல நீ தான் கேக்குறியா? உடம்பு மாட்டேங்கிறீங்களே ரெண்டு பேரும். அது எப்படி? அவ புடவை கட்டினா நீ வேஸ்ட் கட்டணும், வேஸ்ட் கட்டினா அவளுக்கு பொட்டு வைக்கணும். என்ன ஒரு கலகலப்பா இருக்கீங்கடா டேய். மச்சான் எப்பயுமே மச்சாவோடய தான் சுத்துறது. ஏன்னா பொறப்பு அப்படி, பிறந்தது அப்படி. ஆனா இனிமே உன் சந்தோஷம் என் கையில, உன் சிரிப்போட சாவி என்கிட்டதான் இருக்கும். உனக்கு சிரிப்பு வரும்போதெல்லாம் பயப்படணும், சிரிக்கணுமா வேணாமான்னு. பூட்டோட சாவியை தொலைச்சவன் மாதிரி. என்ன காலையில இருந்து என் கூட இருக்கிறியே, நான் யாருன்னு கண்டுபிடிக்க முடிஞ்சதா உன்னால? முடியாது. ஏன்னா அங்கதான் நீ இருக்கிற, இங்கதான் நான் இருக்கிற. கல்யாணம் பண்ணாலும் முடிவெடுத்து வந்தீங்களோ, கையில தாலியோட நின்னியே. சரி, இன்னைக்கு கல்யாண நாள், மணி 6 ஆயிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்போ நைட் ஆக போகுது, என்ன பண்ண போறீங்க? நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் இப்படியே மரத்துல கட்டி வச்சுட்டு என் ஆளுங்களோட கிளம்பிடுவேன். நைட்டு ஃபுல்லா காட்டுல இருக்கணும் நீங்க. அங்கங்க பண்ணோம் குரங்கும் குட்டிச்சாத்தானோ கசமுசா. அதை பாத்துக்கிட்டு நைட்டு ஃபுல்லா இருக்கிறீங்களா? காலையில கத்துங்க ஐயோ அம்மான்னு. நீங்க கத்துற சத்தம் கேட்டு காக்காவோ கழுகோ உங்களை கொத்தட்டும். நைட்டு ஃபுல்லா கண்ணாலேயே பேசுவீங்களா? கண்ணாலேயே டூயட் பாடிப்பீங்களா? காலையில எந்திரிச்சு கத்துவீங்களா? எப்படி கத்தணும்? காப்பாத்துங்க காப்பாத்துங்க, காத்துதான் வரும், சத்தம் எதுவும் வராது. அப்ப நான் என்ன பண்றேன், என் ஆளுங்களை அமைச்சு உங்களை காப்பாத்த சொல்றேன். என்ன புரியுதோ? நைட் ஃபுல்லா இங்கே கிடங்க. ஃபர்ஸ்ட் நைட்ல புதுவித அனுபவமா இருக்கட்டும். புது மாப்பிள்ள, புது பொண்ணு, புது இடம், போதுமா? வேற என்ன வேணும் மாப்பிள்ள? புது மாப்பிள்ள, வேற என்ன வேணும்? ஜோவான், ஜோவான்.
மீரா, ஒண்ணும் இல்ல, எதுவும் இல்ல.
ராமனுக்கு ஃபுல்லா ரத்தம்.
எதுவும் இல்லடி, ஒண்ணும் இல்ல.
இன்னைக்கு மட்டும்தான் லேட்டா? இல்ல அப்பப்ப நான் இல்லாத டைம்ல லேட்டா வரீங்களா?
இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் வேலையா இருந்தது, அத முடிச்சுட்டு.
அப்ப நீங்க இங்க பாக்குறது என்ன? எனக்கு பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். டிசிப்ளினா ரொம்ப எதிர்பார்ப்பேன். டிசிப்ளினா சொல்றது என்ன தெரியுமா? 10 மினிட்ஸ் லேட் ஆனாலும் இன்ஃபர்மேஷன் இருக்கணும், எனக்கு அப்டேட் இருக்கணும். அந்த டிசிப்ளின் அதை நான் எதிர்பார்க்கறேன். எனக்கு பிடிக்காதது என்ன தெரியுமா? எனக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அதை யார் பண்ணாலும் அது எனக்கு பிடிக்காது. யாரா இருந்தாலும், என் பசங்களே இந்த இடத்துல இருந்தாலும் அது எனக்கு பிடிக்காது. எப்ப என்ன டைம் வரீங்க? ஷார்ப் ஷார்ப் என்ன டைம் வரீங்க?
மேடம், நான் 8:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன். எப்பயும் 8:30, 8:35க்கு இங்க இருப்பேன்.
குட். இப்ப சொன்னீங்க பாருங்க அக்யூரேட்டா, அந்த அக்யூரசி, அந்த பஞ்சுவாலிட்டி, அதை தான் நான் எதிர்பார்க்கறேன். நான் இங்க இருக்கணும் இல்லையோ, நீங்க இருக்கணும்.
சரி மேடம்.
என் பசங்களை நான் சின்ன வயசுல இருந்தே பாக்குறேன். அவங்களுக்கு தெரியாது நம்ம ஃபேக்டரிக்கு போறாங்க, உமன்ஸ் கிளப் அது இதுன்னு போயிட்டு இருக்காங்க, அவங்க எங்க நம்மள பார்க்க போறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. கண்ணும் காலும் தனித்தனி இடத்துல இருக்கும்னு. உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறேன்னா நீங்க எனக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, எனக்கு தகவல் சொல்ற மாதிரி இருக்கணும். அதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறேன். என் கண்ணையும் காலையும் தனித்தனியா வச்சிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு நான் வேலைக்கு சேர்க்கணும். அந்த வேலையை நானே பண்ணிடுவேனே. நானே டிரைவ் பண்ணிட்டு போய் என் பசங்களை காலேஜ்ல விட்டுட்டு வந்துருவேனே. என் கண்ணும் காலும் ஒரே இடத்துல இருந்த மாதிரி ஆயிடும்ல. என் ஃபேக்டரியில வேலை பார்க்குற உங்க அக்கா தானே கண்மணி?
மேடம், ஆமா மேடம்.
அவ 20 நாள் லீவ் கேட்டா கல்யாணம்னு. 21 நாள் முடிஞ்சிடுச்சு. எந்த இன்ஃபர்மேஷன் அவகிட்ட இருந்து வரலையே.
அது மேடம்,
எல்லார்கிட்டயும் நான் எதிர்பார்க்கறது பஞ்சுவாலிட்டி மட்டும்தான். என் ஒர்க்கர்ஸ் எல்லார்கிட்டயுமே அதை மட்டும்தான் நான் அதிகமா எதிர்பார்ப்பேன். எஸ் ஆர் நோ. ஒண்ணு, அந்த பொருள் அந்த இடத்துல இருக்கணும், இல்ல அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இடத்துல இல்லாம கூட இருக்கலாம், ஆனா இருந்தும் இல்லாம இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
மேடம், அவ உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்திருப்பா, எனக்கு தெரியல. எனக்கு அவ
அக்கா தானே, அக்கா தானே உங்களுக்கு அவ தெரிஞ்சிருக்கணும், எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அவளை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உங்களை பத்தி அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். குடும்பம் அப்பதான் உங்க குடும்பத்தோட டிசிப்ளின் கரெக்டா இருக்கும், உங்களோட யூனிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கும். எனிஹவ், இனிமே இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கோங்க. பஞ்சுவல் கீப் பண்ணுங்க. நீங்க வரலன்னா கூட I won't care. அந்த பொருள் அங்க இருந்ததுன்னா அதோட வேலையை கரெக்டா பண்ணணும். இல்ல அந்த இடத்துல அந்த பொருள் இருக்கக்கூடாது, யூஸ் ஆகாத பொருள் என் கண்ணு முன்னே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். பழகிடுச்சு அப்படி.
ச்சே, நம்மளாலதான் நல்லா மாட்டிக்கிட்டாரு. பாவம், அம்மா கிட்ட நல்லா திட்டு வாங்குறாரு. நம்ம சொல்லித்தானே அவர் லேட்டா வந்தாரு. நம்மளை போட்டு கொடுக்காம பாவம் அமைதியா நிக்கிறாரு. நம்மளே சொல்லிடலாம் அம்மா கிட்ட. அவரை திட்டுறது மனசு கஷ்டமா இருக்கு. பாவம் அவரு என்ன சொல்லாம அப்படியே நிக்கிறாரு. மம்மி,
தியா,
மம்மி, மம்மி, அத நான் தான் அவரை இன்னைக்கு லேட்டா வர சொன்னேன். அத நான் தான் கொஞ்சம் இன்னைக்கு தூங்கிட்டேன். நான் தான் கால் பண்ணி லேட்டா வாங்கன்னு சொன்னேன். அவர் ஆன் டைம் வந்துட்டாருன்னா நான் சீக்கிரமா கிளம்பணும்ல, அதனால நான் தான் லேட்டா நான் தான் வர சொன்னேன். சாரி சாரி மம்மி, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். சாரி சாரி மம்மி.
எடுத்து வை, எடுத்து வை, எல்லாத்தையும் எடுத்து வை. ஏதாவது மறந்துட போற. அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன்னு திரும்பி வந்துட போற. இதோ நானே எடுத்து கொடுக்குறேன். இதோ இது உன்னோட தானே?
நான் எடுத்துக்கிறேன், நீங்க வச்சிருங்க.
நீங்க பெரிய நீங்க இண்டி, நீ பேர் சொல்லி தானே கூப்பிடுவ. என்னத்துக்கு இப்போ நீங்க வாங்க என்ன நடிக்கிறதுக்கு தானே அப்படி கூப்பிடுற? நான் ஏமாற மாட்டேன், என்ன ஏமாத்த முடியாது. நீ போறதுன்னா போ. யார் உன்னை பிடிச்சி வைக்கிறா? கையை பிடிச்சி உட்காருன்னு சொன்னா என்ன செருப்பு எடுத்து கொடுப்பேன், போட்டுட்டு போன்னு சொல்லி.
நீங்க என் செருப்பெல்லாம் எடுக்கக்கூடாது. புருஷன் பொண்டாட்டி செருப்பை தொடக்கூடாது. அது எனக்கு தான் பாவமாகும்.
புருஷனா என்ன பொத்தைய கட்டிட்டு என்ன புருஷன் புருஷங்கிற? இனிமே புருஷன் மாமான்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் நானே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பெட்டியில வச்சு நானே பேக்கப் பண்ணிடுவேன். அம்மா அதுக்கு போ, திரும்பி வரவே கூடாது. போனதுக்கு அப்புறம் அத்தைக்கு போன் பண்றேன், மாமாக்கு போன் பண்றேன், அத்தை எடுக்கல மாமா எடுக்கலன்னு எனக்கு ஏதாவது போன் பண்ணேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். போன் வந்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். போறா பொட்டியை கட்டிக்கிட்டு. சார்ஜர் எடுத்து வச்சியா? சார்ஜர் பைத்தியம் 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 லேடி, நீ ஃப்ராடு, என்னை ஏமாத்தின ஃப்ராடு. சார்ஜர் சார்ஜர் எடுத்து வச்சியா இல்லையா? சார்ஜர் விட்டுட்டு போயிட்டேன். பட்ட பின் இல்ல, சி டைப்ல குத்து டைப் இல்லன்னு ஏதாவது ஓடி வந்துட போற. எதுவா இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோ. இதோ நான் எடுத்து தரேன். சட்டை தானே இது, இந்த சட்டை சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிக்கிட்டு எப்படி போலான் இருக்க? ஏண்டி ஒன்னதான் கேக்குறேன், எப்படி போலான் இருக்க? கொழுக்கட்டை ரெண்டு பக்கமா அடக்கின மாதிரி உட்காந்துருக்கா. ஏண்டி ஒன்னதானே கேக்குறேன், கொழுக்கட்டை துப்பிட்டு பதில சொல்லிடி, மரியாதையா சொல்லு. கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறியா நீ? இங்க பாரு ஜோதி, எல்லாம் முடிஞ்சிச்சு. எனக்கும் உனக்கும் எல்லாமே முடிஞ்சிச்சு. அது உனக்கு என்ன பிடிக்கல, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல, கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ இருக்கிறது பிடிக்கல. இந்த ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு பாரு, பட்டிக்காடு மாதிரி. ஏண்டி ஒழுங்கா அதை மடிச்சு கூட வைக்க மாட்டே? அப்படி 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 எல்லாத்தையும் அள்ளி போடுற. பட்டிக்காடு, கொஞ்சம் கூட டீசன்சி கிடையாது. எப்படி பேக் பண்ணணும், எப்படி திங்ஸ் எடுத்து வைக்கணும் ஒன்றும் தெரியாது. ஆனா பயங்கர திமிரு. அது மட்டும் எப்படி எப்படி உனக்கு அவ்வளவு திமிரு?
போயிடு, இந்த ரூம் விட்டு போயிடு, என்ன விட்டு போயிடு, இந்த வீட்டை விட்டு போயிடு, இந்த ஊரை விட்டே போயிடு, திரும்பி வந்துடாத. இது ஃபோன் பண்ணி மாமாக்குமானு ஏதாவது கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, கூப்பிடுவ இனிமே மாமான்னு கூப்பிடுவ. காலேஜ்ல பார்த்தா கூட பாக்காத மாதிரி போகணும். கிட்ட நீ பேசிட்டு இருந்தா கூட நான் வந்தோடனே பேசக்கூடாது, யார்கிட்டயும் பேசக்கூடாது, என்கிட்டயும் பேசக்கூடாது. என்கிட்ட பேசின எல்லாரும் முன்னாடியும் மூக்க உடைச்சிருவேன். அந்த மூக்கு இருக்கு பாரு, அந்த மூக்க உடைச்சிருவேன். மூக்கு மேல இருக்கு பாரு கண்ணாடி, அப்புறம் அது கீழே வந்து உனக்கு கண்ணு தெரியாது, பாத்துக்கோ, பயந்து நடந்துக்கோ. சனியை ஒழிஞ்சது. இன்னையோட ரூம் எனக்கு மட்டும்தான், கபடு என் ட்ரெஸ் மட்டும்தான் இருக்கும். பாப்பா பாப்பா சோப்பு என்ன ஷாம்பு என்னன்னு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறா. நான் போட்ட சோப்பை அவ போடுறது, அவ போட்ட ஷாம்பை நான் போடுறது. சே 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 ஒரே கஷ்டம். இன்னையில இருந்து நான் ஃப்ரீ ஆயிடுவேன். திரும்பி திரும்பி வந்துடாத. என்னடி ஒன்னதான் சொல்றேன், வந்துட மாட்டல. வாய திறக்கிறாள பாத்தியா? திமிர் தாண்டி, இந்த திமிர் தான் உன்னை அப்படியே அதாவது வேணாம், என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சரி கோவம் வருது. ஏ ஜோதி பாக்குறா பாரு, பத்திரகாளி மாதிரியா இருக்கடி நீ. ஏதாவது ஒரு பொண்ணா, ஒரு பொண்டாட்டியா, சி ஒரு பொண்ணா லட்சணமா இருக்கிற பத்திரகாளி, பத்திரகாளிக்கு புடவை கட்டி விட்ட மாதிரி கண்ணாடியை வேற போட்டு விட்ட மாதிரி இருக்கிற. ஆமா உங்ககிட்ட தெரியாம தான் கேக்குறேன். பட்டிக்காடு பட்டிக்காடு மாமா மாமான்னு பாட்டு பண்ணல, இப்ப எப்படி உன்னால அப்படி கூப்பிடல? இப்ப தெரியுதா உனக்கு நீ பண்ண தப்பு என்னன்னு புரிஞ்சிச்சா உனக்கு? புத்தி பேதளிச்சவளே. அடியே, நீ என்ன ஏமாத்தினது, நீ பண்ணது ஃப்ராட் வேலைன்னு தெரிஞ்சிச்சா இப்ப உனக்கு? தப்ப உணர்ந்துட்ட போல. அதான் உன்னால வாய் கொடுத்து என்கிட்ட பேச முடியல. இல்லைன்னா மாமா மாமான்னு வாய் வாய்க்க வரைக்கும் போயிருக்குமே. அமைதியா உட்காந்துட்டு இருக்க. விடு, என் மூஞ்ச கூட பாக்காத. போகும்போது சொல்லிட்டு கூட போக கூடாது. வேணாம், நான் இப்பயே கிளம்பிடுறேன். ட்ரெஸ் எடுத்து வச்சோடனே நான் ஓடி போயிடுவேன். அவளை திரும்பி மட்டும் வந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். என்ன நான் கட்டையாலே அடிச்சுப்பேன். உன்னை கட்டையாட்டு வெடிச்சு எடுத்துருவேன். திரும்பி திரும்பி வந்துடாத. எல்லாத்தையும் எடுத்து வச்சிரு. சீப்பு சீப்பு என்னென்னலாம் வச்சிருக்கியோ, அதோ புக்கு பேக்கு இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அள்ளி போடுற. மூட்டை மாட்டிக்கிட்டுற. எல்லாத்தையும் மூட்டை கட்டி அவளை மரியாதையா ஓடி போயிடு. கல்யாணம் பண்றான்னு கல்யாணம் எத்தனை நாளைக்கு? ஒரு மாசம் 31 நாள் முடிஞ்சதுல. முடிஞ்சோடனே மூட்டை கட்டிட்டா. பட்டிக்காடு இதை பிடிச்சு கொண்டுட்டு வந்து மூக்கணாங்கயிறு மாதிரி என்ன கட்ட வச்சு மறைச்ச மணிக்காவே இருந்தா. 30 நாளும் 30 நாளே என்ன மறைச்சுக்கிட்டு தான் இருந்தா. இன்னைக்குதான் மூஞ்சி ஒரு மாதிரி சிரிப்பா இருக்குது. சிரிச்சுக்கிட்டே தானே போறா. அம்மா வீட்டுக்கு போறாளே, சிரிச்சுக்கிட்டே தான் போறா. அழுவையா போறா, எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போறாமேன்னு அழுவையா போறா, சிரிச்சுக்கிட்டு தானே போறா. ஏன் இங்க பாரு, உன் ட்ரெஸ் மட்டும் இல்ல, என் ட்ரெஸ் இதையும் சேர்த்து வச்சுட்டு போ.
என்னடி என்னடி அப்படி பாக்குற? பைத்தியக்காரி, என் ட்ரெஸ்ஸையும் சேர்த்து தரேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. எதுக்கு தெரியுமா? எங்க இருந்து திரும்பி வரணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, என் ட்ரெஸ்ஸை பாரு, என் மூஞ்சி ஞாபகத்துல வரும். திட்டினது, உன்னை அடிச்சது எல்லாம் ஞாபகத்துல வரும். வரணும்னு நினைச்சவ திரும்பி பொட்டியை வச்சிருவல்ல, அதுக்குதான் என் ட்ரெஸ் இதை எடுத்துட்டு போ.
ஜோதி, ரெடி ஆயிட்டியாமா? எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா?
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா?
ஏ ஊதா சட்டை போட்ட பைய, ஊரு ஊரா திரிஞ்ச பைய,
உச்சி கொட்டி பார்த்த பைய.
என்னம்மா என்ன எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா? இந்த என் ட்ரெஸ், என் ட்ரெஸ்ஸும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்து போட்டோம். அதான்.
அட பைத்தியக்காரா, உன் ட்ரெஸ்ஸா? கையில என்ன இருக்குது பாரு.
ஏன் அழுக்குலிங்க எடுத்துட்டேன்? பரவாயில்ல, அழுக்குலிங்க எடுத்துட்டு போட்டோம். அவன் இங்க துவைச்சு கூட அவளுக்கு கொடுக்க கூடாது. இது இந்த அழுக்குலிங்க எடுத்துட்டு போட்டோம்.
ஏன்னா பொண்டாட்டி ஊருக்கு போறாலும் புத்தி பதிலிச்சு போயிட்டா என்ன உனக்கு? ரெண்டு நாள் போறா. அவ பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே அப்பா சொன்னாரு. பாட்டியை பார்த்துட்டு 2 நாளா வரப்போறா. அதுக்கு இருக்குடா, அதுக்கு இருக்கு இப்படி பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருக்க?
எது 2 நாளா? 2 நாளா?
மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே, கடலுக்கு ரெடி சொல்லி பாச முத்தம் தந்தாலே, கதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா. பிள்ளை ஒண்ணு இருந்தாண்டா மாமங்கார அவன் தாண்டா. அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே, கடலுக்கு ரெடி சொல்லி பாச முத்தம் தந்தாள்.
ஆட இங்க பாருடா, பில்லா அஜித்து. நீ பாத்ததுல இதோ நிக்கிறாரு பாரு. தலையா?
ஆமாண்டா, தலை மட்டும் தானே தெரியுது, மத்ததெல்லாம் கருப்பா இருக்குது பாரு. அப்ப இவன் தாண்டா தலை.
இல்லையே, பில்லா கோட்டு சட்டையெல்லாம் போட்டிருக்கானே, இவன் தளபதி இல்ல?
டேய், யாரா நீங்க? எதுக்குடா எங்களை டார்கெட் பண்றீங்க? குரங்கு கூட்ட தலைவன் எங்கடா? குதிச்சு குதிச்சு பேசிட்டு இருந்தானே, எங்க அவன்? ஏன் தலைன்னா நீ தலைகிட்ட மட்டும்தான் பேசுவியோ, எங்க கிட்ட எல்லாம் பேச மாட்டியோ?
டேய் மச்சி, இவர் நம்ம கிட்ட பேசலாம் மாட்டாரு, அடிக்கதான் போறாரு. பார்த்தா தெரியல, நம்மள அடிச்சு போட்டுட்டு அடிச்சதுக்கு அப்புறம் கேட்பாரு தலையங்கன்னு. யாரு இவன் நம்மள அடிக்க போறாரு? கோட்டு சூட்டு. ஆமா, கண்ணாடி காணோம். நல்ல சோப்பு போட்டு குளிச்சுட்டு வந்து போலயே, கோட்டு சூட்டு போட்டு மாப்பிள்ள மாதிரி.
ஆமாமா, நல்லா குளிச்சுட்டு வந்திருக்கிறாரு கும்முன்னு சட்டையை போட்டுட்டு. இவர் அடிக்க மாட்டாரா நம்மள?
அப்ப நம்ம அடிக்க வேண்டியதுதான். எந்த வாய் நம்ம தலையை கட்டிச்சோ அந்த வாயில நம்ம போட வேண்டியதுதான்.
அண்ணாத்த கோட்டு சுட்ட பார்த்தா நான் குளிச்சுட்டு வந்தேன்னு நினைச்சேன். ஐயோ, எடுத்தோடனே என்ன பத்தி ஏமாந்துட்டியே. சொல்ல போனா நான் இன்னைக்கு குளிக்கவே இல்ல. பாரு பாடிய பாரு. அப்போ உன் கண்ணு டொக்காயிடுச்சு. அப்போ உன் கண்ணை தான் முதல்ல கரெக்ட் பண்ணணும். ஆமா, மொத்தம் எத்தனை பேரு? டேய், நீ ஒத்த ஆளு, நாங்க 10 ஆளு. விசில் ஒண்ணு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, எல்லாம் வந்துருவாங்க. மாப்பிள்ளை தோழனுங்க எல்லாரும் வந்து உனக்கு மாப்பிள்ளை மரியாதை கொடுத்துருவானுங்க. 10 ஆளா? 10 ஆளா இருக்கீங்க? எனக்கு ஏதோ ஒரு ஆள் நிக்கிற மாதிரி தான் இருக்குது. அவனும் ஓரமா ஒன்றரை கண்ணை பார்த்த மாதிரி. 10 ஆளா எனக்கு பத்தாதே. நீ என்ன பண்ற? நீ அடிக்கிற விசில உன் குரங்கு கூட்ட தலைவனுக்கு அடி. அவனை பார்த்து நான் சொல்றேன், நீ வெறும் 10 ஆளா இல்ல செத்தாளான்னு. பொண்ணு பொண்ணு கிட்ட வந்து வீரத்தை காட்டுறீங்களேடா, உங்களை என்ன பண்ணலாம்? உங்க கூட்டத்து தலைவன் பொம்பளை, அவனை என்ன பண்ணலாம்? டேய், என்ன வாங்கினது பத்தாதா? அவ்வளவு விடி வாங்கினல, இப்ப என்னடா இங்க வந்து கட்டிக்கிட்டு நிக்கிற? வாங்கினண்டா, வாங்கினதெல்லாம் கணக்கு பார்த்து சரியா குடுக்கணும்ல, அதுக்குதான் கட்டிக்கிட்டு நிக்கிற. பின்னாடி கைய கட்டி எத்தனை எண்ணிட்டு நிக்கிற.
டேய் கூப்பிட அவனை. அவனை நான் பார்க்கணும். அவன் கண்ணு முன்னாடியே உங்ககிட்ட வித்தையை காட்டணும். என் ஆளு முன்னாடி காட்டுனீங்கல்ல, என்னெல்லாம் வித்தை காட்டுனீங்க. அவனை அவளுக்காக பார்த்தேன். அவன் என்ன முழுசா நம்புறா. அவன் என்ன அடிதடி பண்றவனா பார்க்க கூடாதுன்னு தான் அமைதியா இருந்தேன். நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு வாட்டி சண்டை போட்டதுக்கு அவன் என்கிட்ட பேசவே இல்ல. ரத்தத்தை பார்த்தா பயப்படுறவ அவ. அவ முன்னாடி என் ரத்தத்தை காட்ட வச்சுட்டீங்கல்ல, அவனை நீங்க ரத்தமே இல்லாம ஒரு உடம்பா கிடக்க போறீங்க பாரு. கூப்பிட அவனை. அவனை முதல்ல பண்றேன், அதுக்கப்புறம் உங்க வச்சு செய்யறேன். கூப்பிட அவன. தனியால வந்திருக்க, கையில எதுவுமே இல்ல. எங்கடா அவன்? யாரா அவன்? என்னையே ஸ்கெட்ச் போட்ட யாரா அவன்? அவனை நான் பார்க்கணும், இன்னைக்கே பார்க்கணும். மண்டையெல்லாம் குடையுது. அவனை நான் உன் மண்டையை ஒட்டச்சே ஆகணும். மண்டைக்குள்ள அவன் யாரு யாருன்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கேன். கூப்பிட அவனை. டேய் இவனை முதல்ல போட்டுட்டு அண்ணனை கூப்பிடுவோம் பாக்குறதுக்கு. டேய் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு. ஜான், டேய் அவங்க வந்தாலும் வருவான். நம்ம பசங்களா அலர்ட்டா இருக்கீங்கல்ல, பொருள்லாம் கையில இருக்குல்ல, அவன் எப்ப வந்தாலும் போட்டுங்க. ஏதாவது ஒண்ணு இருக்க கூடாது அவன் உடம்புல. அவன் வர வர ஒண்ணு ஒண்ணா உடைக்கணும். என்ன ஜோசப் இருக்கான்ல? என்னடா ஆளுங்க சத்தத்தை காணோம், இருக்கே இல்லையா லைன்ல? லைன்ல தான் இருக்கேன். உன் லைன்ல, உன் ஆளுங்களுக்கு முன்னாடி. ராம் ஸ்ரீராம், எதிர்பார்த்தேன்டா உன்ன. பரவாயில்லையே, நான் நினைச்சதை விட கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்க. ஆனா என்ன பத்தி உனக்கு தெரியாது. யார? உன்னை பத்தியா? உன்னை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். என் பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு அது கூட நேத்து மோதினால அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் உன்னோட பலத்தை எங்க வைக்க பாக்குறேன்னு. ஆனா மாப்பிள, எப்பயும் நீ ஜெயிக்க முடியாது. ஏன்னா உன் ஆயுதம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதை என் கையிலையும் எடுத்துட்டேன். இனிமே நீ பாக்கணும்ல, நான் யாருன்னு நீ பாக்கணும்ல.
டேய், என்ன நேத்து அடிக்க அடிக்க அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு வந்து சிறான்னு பாக்குறியா? நீ தான் புடிச்சிட்டியே என் பலவீனம் என்னன்னு. அத பயன்படுத்தினால நீ அவ பொண்ணுடா, என்ன நம்புறா, முழுசா நம்புறா. தாவா மட்டும் நேத்து இல்லைன்னு வச்சுக்கோ, மண்ணு மேல நீ இருந்திருக்கவே மாட்ட. மண்டையோட நட்டிருப்பேன் மரத்துக்கு பக்கத்துல. <laughs> ஸ்ரீராமா, ஸ்ரீராமர் பக்கத்துல சீதை இருந்தா அது ராவணனுக்கு ஆபத்து தான். ராவணனுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா ராம சந்தோஷமா இருக்கானே. தண்ணி எப்ப எல்லாம் நட்டுக்கிட்டு நிக்கிறியோ அப்ப எல்லாம் நான் வருவேன்டா, உன்னை நான் போடுவேன்டா. பாக்குறியா? டேய், யாரு யார போடுறது? தண்ணி சரியான ஆம்பளையா இருந்தா வாடா இங்க பாப்போம். எல்லாரும் நட்டுக்கிட்டானுங்க. நீ வச்ச பாத்தியா தற்குறியா அல்ல கை நோல கை எல்லா கையும் கீழே உழுந்துட்டு அவனை நீ மட்டும் இன்னைக்கு மாட்டினேன்னு வச்சுக்கோ, கண்டெய்னர்லயே உன்னை பார்சல் பண்ணிடுவேன். உன உன் போனா கூட இங்க இருக்க கூடாது. பாரா, ஸ்ரீராமருக்கு எவ்வளவு தைரியம்னு ஏன் கோட்டைக்குள்ளேயே நுழைஞ்சி ஏன் ஆளுங்க மேலே கை வச்சு அவங்க கிட்டே உன் வித்தைய காட்டியிருக்க. அதுவும் இவ்வளவு சீக்கிரத்துல. நான் உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா நீ வேற மாதிரிதான் இருக்கப்போ. என்னதான் நீ வேற மாதிரி இருந்தாலும் அவனை உன் சந்தோஷம் என் கையில. சிரிக்கணும்னா அது நான் நினைச்சாதான் முடியும். சிரிக்கும் போதெல்லாம் என்ன நினைக்கணும். ஐயோ, சிரிக்கலாமா வேணாமா, எங்க இருந்தாவது வந்துட போறானு என்ன நினைக்கணும். போடாங்க, நீ சேலஞ்ச் விடுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுடா. புட்டிங்க மாதிரி சேலஞ்ச் பண்ணாத என்கிட்ட. எப்ப நீ நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சு உன் வித்தைய காட்டினியோ அப்பவே உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். நீ ஒரு தற்குறி, ஒரு கோழை, நேருக்கு நேர் மோத தெரியாத ஒரு கோழை. நீ ஏன் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண போறியா? என்ன சொன்ன? நான் சந்தோஷமா இருக்கும் போதெல்லாம் ஒன்னு நினைக்கணுமா? உன இன்னையில இருந்து 30 நாள், 30 நாள், உன் கணக்கு ஒரு மாசம். ஆளுங்க எல்லாத்தையும் முடிச்சு உன் பலம், இந்த கண்டெய்னர் எல்லாத்தையும் தூக்கி உன் முன்னாடி உன் இடத்த கண்டுபிடிச்சு வந்து நிக்கிறேன். பாக்குறியா? ஒத்தையா 1 to 1 உன்னை போடுறதுக்கு. யாரு? டேய், நான் கடல்ல திமிங்கலம் பிடிக்க வேண்டாம். நெத்திலி நெத்திலி சைஸ் இருந்துகிட்டு நீ என்ன போட போறியா? அதுவும் ஒத்தையா? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். தாலி கட்ட அவளுக்கு போனியே, அப்ப கல்யாண நாள் தானே நேத்து உங்களுக்கு? நைட்டு காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் ஒத்தையா தானே இருந்தீங்க? எப்படி கல்யாண நாள் நைட்டு கதையெல்லாம் இருந்துச்சோ?
ஒண்ணும் பண்ண முடியல உன்னால. நேத்து நைட் இல்ல, எத்தனை நைட் வந்தாலும் உன்னால எதுவும் பண்ண முடியாது. நீ பாக்குறியா என் வித்தையா? நீ பாக்குறியா? Meera, Meera teacher, Sriram student Sriram. சோக்காக்குத match. ஆனா என்ன, ஸ்டூடெண்டால கத்துக்க தான் முடியும். எதையும் நீ அவளுக்கு கத்து கொடுக்க முடியாது.
டேய் யார்டா நீ? சொல்லுடா, எங்க இருக்கிற சொல்லு. நான் வரேன், நான் வரேன்டா. நீ ஏன் நான் பாத்துருவோம். ஒண்ணு நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். சொல்லுடா, எங்க இருக்கிற நீ?
அப்பப்பப்பப்பா, என்ன வேகம்! ஆனா உன் வேகம் வித்தையெல்லாம் டீச்சர் கிட்ட பழிக்காதே. என்ன கேட்ட? நான் யாரா? இந்த கேள்வியை நீ கேட்டுக்கிட்டே இருக்கணும்டா. எப்பெல்லாம் நீ சிரிக்கிறியோ அப்ப எல்லாம் கேட்கணும். யார் அவன் எப்ப என்ன பண்ணுவா, யார் அவன் எப்ப என்ன பண்ணுவான்னு உன்னையே நீ கேட்டுக்கணும். அப்படி கேக்குற பாத்தியா, அங்க தாண்டா நான் இருக்கேன். உன் கேள்வியோட பதிலோ தேடு, நல்லா தேடு. உன் வாழ்க்கையும் தேடு, உன் சந்தோஷத்தையும் தேடு, என்னையும் தேடு. ஆனா என்னைக்கு என்ன நீ கண்டுபிடிச்ச முன்னாடி வந்து நிக்கிறியோ அன்னைக்கு உன் கையில வாழ்க்கையும் இருக்காது, உன் சந்தோஷமும் இருக்காதுடா.
போடாங்க, சவால கூட நேர்ல வராம போன்ல பேசுற இடம் பொட்ட பிடிக்கிறேன் உன்னை மொத்தமா பிடிக்க இரு.